ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VAO assistant ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்திருக்குங்க. அதற்கான வேகன்சிஸ் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, அப்புறமா அதற்கான எலிஜிபிலிட்டி என்ன, சேல்ரி என்ன, எப்படி அப்ளை பண்ணலாம், இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிராம உதவியாளர் வேலையை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த ஊரிலே சொந்த மாவட்டத்திலே நம்ம அருகாமையில் உள்ள ஒரு VAO ஆஃபீஸில் வந்து நம்ம வேலை செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஆஃப்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைன் அதாவது நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வாங்கி நீங்கள் உங்களோட அருகாமையில் உள்ள VAO ஆஃபீஸில் கொண்டு நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதற்கான டீட்டெயில்ஸ், எலிஜிபிலிட்டி இதெல்லாமே வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ரெகுலராக கவர்மெண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். ரேஷன் ஜாப்பு, அதுக்கப்புறம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜாப்பு போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டே வந்து வரோம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2299 கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2300 வேக்கன்சிஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆண் பெண் இருவருமே வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வந்து இந்த வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2299 காலி பணியிடங்கள் வந்து நமக்கு இருக்குதுங்க. வாரியத்தில் என்ன தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை பதவி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம உதவியாளர் பதவி காலி பணியிடங்கள் 2299. ஆன நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்து வரும். ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் அறிவிச்சிட்டாங்க. இதற்கான அப்ளிகேஷன்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து வந்துடும். இது முழுக்க முழுக்க வந்து எந்த டேட்லேருந்து வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ வேலை இடம் வந்து தமிழ்நாடு, அதாவது 38 மாவட்டங்களுக்குமே நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. நிலை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வெளியாகிவிட்டது. அதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுட்டாங்க. ஆனால் இதற்கான அப்ளிகேஷன்ஸ் மட்டும் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கலை. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து எல்லாவோட VAO ஆஃபீஸில் கூட போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபில்லப் பண்ணி வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரியும் வந்து இருக்குது ஆப்ஷன். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வகுப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஆண் பெண் இருவருமே வந்து அப்ளை பண்ணலாம். வந்து 8th standard தான் படிச்சிருக்கீங்க, இல்லை 10th படிச்சிருக்கீங்க, 12th படிச்சிருக்கீங்க, டிகிரி படிச்சிருக்கீங்க, ஐடி படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, நர்சிங் படிச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி தான். தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரையாரிட்டியும் கொடுக்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா எப்படி நம்ம குரூப் 4 எக்ஸாமுக்கு, அதுக்கப்புறம் வந்து ரேஷன் கடை ஜாப்புக்கெல்லாம் வந்து ப்ரையாரிட்டி உண்டோ, அதே மாதிரி இந்த வேக்கன்சிக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி உண்டு. கண்டிப்பாக ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரையாரிட்டியின் அடிப்படையில் கூட இந்த 2300 வேகன்சியில் நீங்களும் ஒருத்தங்களாக இருக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ யாருமே இந்த வேலைலாம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த வேலை கிடைக்கும். ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க, ப்ரையாரிட்டி இல்லாதவங்க அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி இல்லாங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா 38 மாவட்டத்துக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் கொடுக்க போகிறாங்க. அந்த அப்ளிகேஷன் நீங்கள் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் டேரெக்டாக ஆஃபீஸில் போய் அப்ளிகேஷன்ஸ் வாங்கி கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதற்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து கொடுக்குறாங்க. மாதம் வந்து பார்த்திங்கன்னா 11,100லேருந்து 35,100 வரை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்குற சலுகைகள் இல்லாமல் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஈக்குவல் பண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ரி அதிகமாகவே வருங்க. அதோட சொந்த ஊர் சொந்த மாவட்டத்திலேயே வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆட்சேர்ப்பு, அதாவது தேர்வு செயல்முறை என்ன மாதிரியெல்லாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆட்சேர்ப்பு குருவால் தேர்ந்தெடுக்கும் வேட்பாளர்கள் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம். எப்படி வந்து நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் வந்து எழுதுகிறோமோ, இப்படியே ரிட்டன் எக்ஸாம் 100 மார்க்குக்கு நம்ம எழுதுகிறோமோ அதே மாதிரி 100 மார்க்குக்கு அவங்க எக்ஸாம் வைப்பாங்க. அதாவது 5th standard லெவலில் தான் வந்து நமக்கு எக்ஸாம் வைப்பாங்க. ரொம்ப பேசிக்காக தான் வந்து இருக்கும், தமிழில் தான் இருக்கும், எல்லாமே ரொம்ப பேசிக்கான விஷயங்கள். அதில் வந்து செலக்ட் ஆகி கட் ஆஃப் மார்க் போகும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் செலக்ட் ஆனவங்கள நெக்ஸ்ட்டு நேர்காணல் கூப்பிடுவாங்க. நேர்காணலில் நம்ம எப்படி ரேஷன் கடை நேர்காணல் வந்து என்ன மாதிரி நடந்ததோ அதே மாதிரி இதுலேயுமே வந்து நேர்காணல் நடக்குங்க. அந்த நேர்காணலில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு நெக்ஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். நீங்கள் நேர்காணலில் ஒன்ஸ் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கன்ஃபார்மாக நமக்கு ஜாப் கிடைச்ச மாதிரி தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு, இன்க்ரிமெண்ட் உண்டு, லீவு உண்டு, அரசாங்கம் கொடுக்குற அனைத்து சலுகைகளுமே இந்த வேலைக்கு வந்து உண்டுங்க. ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை விட ரேஷன் கடை ஜாப்பை விட இந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு வேலைகள் தான். நமக்கு பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஒர்க்குன்னு எதுவுமே இருக்காது, ஆஃபீஸ் ஒர்க்கு அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது, டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து ஒழுங்கு வைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் தான் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். கிடைக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. இதற்கான வெப்சைட் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். குழுவின் அதிகாரப்பூர்வ தளத்தை பார்வையிடும், அதாவது www.tngovernment.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதற்கான அப்ளிகேஷன்ஸ் லிங்க் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதாவது தளத்தில் பிரதான பக்கத்தில் தொழில் மற்றும் விளம்பரம் அதாவது கேரியர் ஆப்ஷன் இல்லை இல்லாட்டி ரிக்குவயர்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரும். அதன் பிறகு கிராம உதவியாளர் பதவி அறிவிப்பை தேர்ந்தெடுத்து பதிவிறக்கவும், அதாவது அதுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் பதிவிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கான கல்வி மற்றும் பிற விவரங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கான தகுதி உங்ககிட்ட இருந்தால் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அதாவது பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் நெட் சென்டரில் போய் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்து இணைக்க சொல்லியிருக்காங்களோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா ப்ரையாரிட்டிக்கானதும் வந்து நமக்கு இணைக்க சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ப்ரையாரிட்டியும் வச்சுருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் இணைச்சி அப்புறமா பார்த்தீங்கன்னா விரைவில் அதற்கான அட்ரஸ், அதாவது அந்தந்த மாவட்டத்துங்களுக்கு சில அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸை நீங்கள் ஃபில்லப் பண்ணி அந்த ஆஃபீஸில் டேரெக்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் போஸ்ட்டில், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க ஆனால் நீங்கள் சொந்த ஊருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் போஸ்ட்லேயும் வந்து அனுப்பிவிடலாம். டேரெக்டாகவும் கொண்டு கொடுக்கலாம், கண்டிப்பாக வந்து போஸ்ட்லேயும் அனுப்பிவிடலாம். இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரமே அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரப்போகுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.